Guadalupe Mada. இந்திய குடிகள் வாழ்ந்த அமெரிக்காவில் உள்ள மெக்சிகோ ஸ்பானியர்களின் அதிகாரத்தில் இருந்தது என்ற கிராமத்தில் மீண்டும் அன்னையை சந்தித்த போது தன் எண்ணத்தை திரும்பவும் தெரிவிக்கக் கோரினார் ஆயரும் நம்பாமல் அடையாளம் ஒன்று கேட்டார் மூன்றாம் முறை அன்னையின் தரிசனத்தின் போது நடந்ததை கூறி வருந்தினார் அவரிடம் மறுநாள் வர சொல்லி அன்னை கேட்டுக் கொள்ள நான்காம் முறையாக சந்தித்த மெக்சிகோ நாட்டின்

திருப்பயணிகள் தரிசிப்பதில் உலகில் மூன்றாவது தலமாக கோதலு விளங்குகிறது ஆண்டுதோறும் டிசம்பர் பனிரெண்டாம் நாள் அன்னையின் விழா சிறப்பிக்கப்படுகிறது